அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆண்டு முழுவதும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வாழைத்தண்டை பயன்படுத்தி எப்படி பொரியல் செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த சின்ன துண்டில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இது சிறுநீர் தொற்றிலிருந்து சிறுநீரகக்கல் முதல் நீரிழிவு நோய் வரை எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல தீர்வு. இந்த வாழைத்தண்டு எங்கள் வீட்லேயே காய்ச்சது. இது நான் ஒரு சின்ன துண்டு எடுத்துட்டு இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கிறேன். அந்த கருப்பாக தெரியுறது வேறு ஒன்றும் இல்லை, கத்திப்பட்ட வடு தான் அது. இந்த மாதிரி பீலரால் நான் தோலை சீவி எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ வில்லைகளாக இதை நறுக்கணும். இது பிஞ்சு தண்டுன்றதால அதிக அளவில் நார் இல்லை. இதே முத்தின தண்டாக இருந்ததுனாக்கா நார் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் எப்படி இது வில்லைகள் போட்டு எடுக்கிறது அப்படின்றத பற்றி காட்ட போகிறேன். இதுவே ஒரு தனி கலை தான். நான் இப்போ இதில் சின்ன கத்தியை பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் கத்தியாக இருந்தாலும் அருவாள்மனையாக இருந்தாலும் பயன்படுத்தி இந்த மாதிரி வில்லைகள் போட்டுக்கணும். இது வந்து நான் பாருங்கள் லேசாக நார் வருது. அதை நம்ம ஆட்காட்டி விரலால் வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றுனோன்னா நார் வந்து கையில் சுற்றிக்கும். இதை வந்து நீங்கள் பெரிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஞ்சு தண்டுன்றதால நார் அதிகம் இல்லை. அதனால் முத்திரை தண்டாக இருந்ததுன்னா நார் அதிகமாக இருக்கும். அது நாரோடு சேர்த்து நம்ம செஞ்சால் சுவை வராது, நல்லாவும் இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதுக்காக இந்த நார் எடுக்கிறது வாழைத்தண்டில் ரொம்ப முக்கியம். இது சிரமம்னு நினைக்காதீங்க. இதில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி பாருங்கள். வாழைத்தண்டு சிறுநீர் கல் மற்றும் சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த இயற்கை உணவுன்னு தான் சொல்லணும். வாழைத்தண்டில் வைட்டமின் B6, potassium மற்றும் டயூரெட்டிக் பண்புகள் வந்து இருக்குது. சிறுநீரக கற்களால் அவதிப்படுறவங்க இந்த வாழைத்தண்டையே வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி ஜூஸ் மாதிரி போட்டு அந்த சாறை குடிக்கிறது மூலம் சிறுநீரக கற்கள் வந்து கரைஞ்சி வெளியேறும். இதை வந்து நம்ம சாப்பாட்டில் அப்பப்போ சேர்த்துக்கிட்டு வந்தாலே, பொரியலாகவோ கூட்டாகவோ சேர்த்துட்டு வந்தாலே நமக்கு சிறுநீரக கற்கள் உருவாவது தடுக்கப்படுது. அதே மாதிரி சிறுநீர் பாதை நோய் தொற்று காரணமாக வலி, அசௌகரியம் இதுக்கு எல்லாத்துக்குமே இது மிகச்சிறந்த நிவாரணி. இது நம்மளோட உடம்புல இரும்பு சத்து மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடும். அதனால் ரத்த சோகையில் பாதிக்கப்பட்டவங்க, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் பொட்டாசியம், வைட்டமின் B6 இது எல்லாமே நிறைய இருக்குது. இதனால் இது வந்து கொழுப்பு, உயர் ரத்த அழுத்த நோயாளிகளுக்கு மிக ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக நான் வீடியோவில் காட்டின மாதிரி நறுக்கி எடுத்துக்கிட்டு அது தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்போது தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் பாசிப்பருப்பும் சேர்த்து தண்ணி சேர்க்க தேவையில்லை, நல்லா கலந்து கொஞ்சம் ஊற வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் ஊறலாம், அரை மணி நேரம் கூட ஊறலாம், அதனால் தப்பு இல்லை. இது பிஞ்சு தண்டுன்றதால கருத்து போகலை. முத்தின தண்டாக இருந்ததுன்னா இளநீ, அதாவது மோர் இருக்கு இல்லையா, அதை நல்லா நீர்க்க தண்ணியை கரைச்சி அதை தெளித்து ஊற வைக்கலாம்.
வயிற்றில் அமில சுரப்பு அதிகமாக இருக்கிறவங்க, அதாவது அல்சர் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஊறின பிறகு இப்போ பாருங்கள், நான் பிழிஞ்சு காட்டுறேன் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி வந்து அதிகப்படியான தண்ணி வந்து வந்துடும். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து தான் இதை நம்ம பொரியலுக்கு பயன்படுத்தணும். பொரியலுக்கு தாளிப்பு மட்டும்தான் செய்ய போகிறோம். ஒரு கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு துண்டு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதில் நான் வந்து காரம் கம்மியாக வேணுன்றதுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீரி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். அதை கட் பண்ணி கூட நான் போடலை. காரம் வேணுன்றவங்க சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் இதுக்கு அதிகம் தேவைப்படாது. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு மிதமான தீயில பொரிச்சிட்டு அது கூடவே நம்ம கருவேப்பிலையும் அந்த கீரி வச்சுருக்கிற பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கிக்கிறேன். மிளகாய் வந்து லேசாக வதங்கினதும் நம்ம வாழைத்தண்டு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது கிளறி அப்பப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கிறோம். நல்லா நசிஞ்சு வந்ததும் இது வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இது இளம் தண்டுன்றதால சீக்கிரமே வந்து என்னது வெந்து போயிடுச்சு. ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும் லேசாக வாழைத்தண்டு நல்லா மசிஞ்சு வெந்த பிறகு நம்ம வந்து தேவைப்பட்டால் நீங்கள் இறக்கும் பொழுது இதில் கொத்தமல்லி தழை தூவலாம். ஆனால் நான் இதில் கொத்தமல்லி தழை எதுவும் தூவலை. கொஞ்சோண்டு தேங்காய் திருவல் மட்டும் சேர்த்துக்கிறேன். அது வந்து சுவை வந்து அதிகமாக இருக்கும் தேங்காய் நீங்கள் சேர்க்கும் பொழுது. மிக எளிதாக செய்யக்கூடிய இந்த சத்தான வாழைத்தண்டு பொரியலை அடிக்கடி செஞ்சு உணவில் பயன்படுத்துங்க. நோயின்றி வாழலாம். குறிப்பாக சொல்லணுன்னா இது வந்து மருந்தடிக்காமல் கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கை காய்கறி இது வாழைத்தண்டு தான். அதனால் இதை தவிர்க்காதீங்க. அதிகப்படியான எடை உள்ளவங்க, எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த வாழைத்தண்டை உணவில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளும் இதை வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.